ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் வந்து branko அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து ஒரு USB extension cable பார்த்து வந்து பார்க்க போகிறோம். இதோட லென்த் வந்து 1.5 மீட்டர்ஸ். இது ஒரு USB 3.0 cable தான். நான் வந்து USB 3.0 போயிருக்கேன். இதோட டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதை வாங்கியிருக்கேன். நீங்கள் வாங்குறது வந்து ஆர்டினரி கேபிளே வாங்கினாலே போதுமானது. நான் ஏன் எல்லார் வீட்லேயும் ஒரு USB extension cable இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம இப்போ வாங்குற TV எல்லாமே வந்து LED TV ஆகிடுச்சு. நம்ம வாங்குற எல்லா LED டிவியுமே நம்ம வந்து வாலில் தான் வந்து மவுண்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம ஏதாச்சும் படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம வந்து பென்ட்ரைவில் காப்பி பண்ணி தான் போடுவோம். இல்லைனா வந்து ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணுவோம். ஸ்க்ரீன் மிரரிங் பண்ணும்போது நமக்கு வந்து அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது பென்ட்ரைவில் பார்க்குற அளவுக்கு. ஸோ நம்ம வந்து பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணோம்னா நம்ம வந்து ஸ்டூல் போட்டு ஏறி தான் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கனெக்ட் பண்ணும்போது நம்ம கை வந்து வேறு ஏதாச்சும் போர்ட்டில் பட்டுச்சுன்னா நமக்கு வந்து எர்த் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டிவியை நம்ம வந்து டேபிள்லேயே வச்சுருந்தாலுமே நம்ம அதை பின்னாடி அந்த போர்ட்டில் நம்ம வந்து பென்ட்ரைவ் சொல்கிறத குழந்தைங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களும் கையை பின்னாடி வச்சு அவங்களுக்கும் எர்த் அடிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறனால சேஃப்டி பர்பஸ்க்காக நீங்கள் வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் கேபிள் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அடிக்கடி டிவியை தட்டுற மாதிரியோ இல்லைனா வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிக்கிற மாதிரியோ இருக்காது. ஸோ அதுக்காக இந்த கேபிள் வாங்குறது பெட்டராக இருக்கும். இது ஒரு மேல் டு ஃபீமேல் கேபிள் தான். நம்மளுடைய USB board எல்லாம் வந்து மேலே கனெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபீமேல் வந்து ரூட் பண்ணி நம்ம எங்கே வேணால் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பிசிக்காகவும் நீங்கள் வந்து இந்த கேபிள் வந்து யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அதுலேயும் வந்து எர்த் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. பேக் சைடில் நம்ம வந்து பென்ட்ரைவ் போர்ட் நம்ம வந்து ரீச் பண்ணும்போது எர்த் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த கேபிள் வந்து அதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு வந்து பிரைடட் கேபிள்ஸ்லாம் வந்து கிடைக்கிது. ஸோ நீங்கள் அதுவும் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது லென்த்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். இதனால் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் டிவியோட பின்னாடி இருக்கக்கூடிய அந்த போர்ட் வந்து ஈஸியாக வந்து டேமேஜ் ஆகாது. நம்ம அடிக்கடி வந்து பென்ட்ரைவ் போட்டு போட்டு அந்த போர்ட் வந்து லூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து தவிர்க்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆக்சிடென்ட்ஸும் அடிக்கடி தவிர்க்கப்படும். நம்ம வந்து திடீர்னு கையை பின்னாடி வைப்போம், நமக்கு வந்து எர்த் அடிக்கும் போது நம்ம டிவியை தட்டிட்டோம்னா TV கீழே விழுந்து உடையிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்குமே நம்ம வந்து கேபிள் வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போர்ட்டும் வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆகாது. உங்கள் டிவியோட போர்ட்டு அது அப்படி டேமேஜ் ஆச்சுன்னா அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு 130 ரூபாய்க்கு ஒரு கேபிள் வாங்குறது பெட்டராக இருக்கும். உங்கள் டிவியோட லென்த்தை பொறுத்து நீங்கள் வந்து கேபிள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ வந்து சேஃப்டி பர்பஸுக்கும் சரி, உங்களோட டிவியோட லாங் லைஃபுக்கும் சரி, இந்த கேபிள் வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான கேபிளாக இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வித்தியாசமாக இருக்காது. உங்களுக்கு வந்து எர்த் அடிக்கிற மாதிரி இருக்கான எந்த இஷ்யூமே இந்த ஒரு ப்ராடக்ட்டில் உங்களுக்கு வந்து வராது. ஸோ வந்து இதை வாங்குறது வந்து ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் தான். ஸோ வந்து லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.